இணைந்து நடத்தும் இணையவழி பயிலரங்கம் இன்று ஆயிரத்தி எண்பத்தி நாலாவது நாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்டு இன்று வரை வெற்றிகரமாக செல்லும் இந்த நிகழ்வு தினமும் காலை ஐந்து இருபத்தி ஏழுக்கு ஆரம்பித்து ஆறு பதினேழு வரை செல்லும். மாதம் ஒரு தலைப்பு, தினம் ஒரு பயிற்றுனர் என்ற வகையில் இந்த மாத தலைப்பு நுகர்வோர் உரிமைகளை பற்றிய ஒரு தலைப்பு. நுகர்வோர்களுக்கு என்னென்ன உரிமைகள் உண்டு என்பதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த தலைப்பு சென்று கொண்டிருக்கிறது. நிறைய பேர் அவர்களது அனுபவமும் இதில் கலந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மிக அழகாக நுகர்வோர் உரிமைகளை பற்றி ஒரு தெளிவு பெறுவதற்கான முயற்சியாக இந்த தலைப்பு அருமையாக நம்ம ஃபவுண்டரால் கொடுக்கப்பட்டு திறம்பட எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய பயிற்றுனர் திருநெல்வேலி பாளையங்கோட்டை தனது நேட்டிவாக கொண்ட இவர் B Com, Bachelor of Library Information Science, Post Graduate Diploma in Computer Application, M Com, Master of Library Science, MPhil Library Information, M B A Business Administration, Advance G S T Practitioner course, enrolment certificate for goods and service tax practitioner, G S T portal, government authority issued certificate, இதுக்கெல்லாம் சொந்தக்காரர். அது தவிர P V Ramachandran and Co chartered அக்கௌண்டன்ட்டிலும் அவரது பணி மற்றும் R B B Energy Limited, formerly Vestas R B B India Limited என்று சொல்லும் நிறுவனத்திலும், எடாக் engineering, formerly ஸ்பிக் ஜெல் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் லிமிடெடிலும், தற்போது மெசர்ஸ் ஆக்சான் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெடிலும் தனது பணியை கொண்டு செல் சென்றிருக்கும் இவர் ட்ரெயினராக யூஎஸ்சிஹெச்ஆர் சென்னை கோஆர்டினேட்டராகவும், Direct Trainer Program Coordinator Goa, Games Orientation Program Chennai, Trichy லொக்கேஷனில் ஒரு ட்ரெயினராகவும், நற்புலரி ஆன்லைன் ப்ரோக்ராமில் இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணதிலும், அதே சமயம் இந்த நற்புலரியின் பின்புலமாக அது ஆரம்பிக்க நாள் நாளிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அவரது பங்களிப்பை கொடுத்து கொண்டும், அதே சமயம் P S M C Tamil Europe World Peace Harmony with Join Menon Harini consultant online program, அது மூலமாக third Saturday every third Saturday ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தும், one two three four foundation Saidapet statement ஃபோர்கான் சென்னை அதில் கோஆர்டினேட்டராகவும், இந்த மாதிரி பல அனுபவத்தை பெற்றுள்ள இன்றைய பயிற்றுனர் ரிச் நாராயணன் அவர்களை நுகர்வோர் உரிமைகள் பற்றிய அவரது பொழிவை கொடுப்பதற்காக நற்புலர் சார்பாக வரவேற்கிறோம். Sir, floor is yours. முக்கியமான தகவல், என்னை பல தளங்களில் அறிமுகப்படுத்திய என் இனிய நண்பர் நாராயணன் அவர்களை வரவேற்கிறேன்.
சார், எல்லோருக்கும் காலை நட்புலரியின் வணக்கம். இந்த இணைய வழி ஒரு பயிற்சி பல வருடங்களை கடந்து செல்கின்றிருக்கோம். இதுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கோஆர்டினேட்டராக மாறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிகழ்ச்சி அப்படி கண்டினியூவாக நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு எல்லா உதவி செய்யும் எல்லா நபர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்து இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த மாதம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தலைப்புல சொல்லும் போதும் இந்த மாதம் நுகர்வோர் உரிமைகள் அப்படின்னு ஒரு தலைப்புல இன்னைக்கு பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஃபவுண்டர் மற்றும் உள்ள கோஆர்டினேட்டருக்கு நன்றி தெரிவித்து, இப்போ வணிகம் அப்படின்னு சொல்லும் போது வணிகத்துல என்னது, விற்கிறவர் வாங்குறவர், வாங்குறவர் நம்ம நுகர்வோர் அப்படிங்கிறோம். நம்ம எல்லாரும் வந்து மித்த நாடுகளில் உள்ள வணிகத்தை பத்தி தான் நிறைய பேசியிருப்போம். நான் வந்து பின்னோக்கி போறேன். அதாவது ஒரு இரண்டு வருடம் இருநூறு வருடம் நம்ம ஆங்கில ஆட்சியின் கீழ் இருந்த இருந்திருக்கோம். அதுக்கு முந்தினது முந்நூறு வருஷம் முகலாயர் ஆதிக்கத்துல இருந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி தான் நம்மளோட வணிகத்துல இருந்திருக்கோம். அந்த வணிகத்தை பத்தி ஒரு சின்ன அது என்ன புள்ளியியல் சொல்லலாம். இது வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில முன்னாடி வைஸ் சான்சலரா இருந்தவர் ஒரு தகவல் கொடுத்தார். அதாவது என்னன்னா, உலகத்திலேயே இருபத்தி மூணு சதவீதம் வணிகம் நடந்த இடம் வந்து இந்த பாரதம். இந்த பாரதத்துல இந்த தமிழ்நாடு என்பது மறக்க முடியாத ஒரு தென் தமிழகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வணிகத்துல அன்னைக்கு வந்து எப்படின்னா வணிகம் வந்து மனித நேயமோட வணிகம் நடந்திருக்கு. அதனால அந்த இடத்துல வந்து எந்த ஒரு கன்சியூமர் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்றது வந்தது இல்லை. அதாவது தவறுகள் எதுவும் நடக்காது, நியாயம் நேர்மை இதை தவிர வேறு எதுவும் கிடையாது வணிகத்துல. அதனாலதான் இன்னைக்கு உலக நாடுகள்லயும் இந்த வணிகத்தை வந்து பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு தற்சமயம் வந்து ஹெகில ஒரு பெரிய கண்காட்சி அரங்கம் திறந்திருக்காங்க. அங்கே ஏதோ அகழ்வாராய்ச்சியில தோண்டும் பொழுது நம்ம தமிழகத்தின் உள்ள நாணயங்கள் கிடைச்சிருக்கு. அதாவது தமிழகத்துல வணிகத்துக்கு நாணயங்கள் இருக்கும்ல, அந்த நாணயம் கிடைச்சிருக்கு. அப்போ உலக அளவுல நம்ம தமிழர்கள் ஒரு வணிகத்துல நல்ல சிறந்து வணங்கியிருக்கார். இது வணிகத்தை பற்றி உள்ளது. அப்புறம் என்னன்னா, இந்த வணிகம் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆஹ் முறைக்கு அரசாங்கம் என்னென்ன வழிகள் செஞ்சிருக்கு. நமக்கு கன்சியூமர் ரைட் சொல்றோம், நுகர்வோர் உரிமை அப்படின்னா அந்த உரிமையை வந்து நிலைநாட்ட அரசாங்கம் எப்படி அமைப்புகளை வச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை பத்தி ஒரு சின்ன விளக்கம். நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள் அப்படின்னு இருக்கு. இதுல அரசு மூன்று வழிமுறைகளை வகுத்துள்ளது. ஒன்னு, சட்டம் சார்ந்த நடவடிக்கை. இரண்டு, நிர்வாகம் சார்ந்த நடவடிக்கை. மூணு, தொழில்நுட்ப சார்ந்த நடவடிக்கை. இப்ப சட்டம் சார்ந்த நடவடிக்கை, இந்த கன்சியூமர் அப்படின்னு சொல்லுது உலகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மார்ச் பதினஞ்சாம் தேதி நுகர்வோர் உரிமைகள் அடங்கிய நகல் அமெரிக்கா காங்கிரஸ் சபையில் அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த பதினஞ்சாம் தேதி தான் அந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்றாங்க. அந்த பதினஞ்சாம் தேதி மார்ச் பதினஞ்சாம் தேதி உலக நுகர்வோர் தினமாக கொண்டாடுகிறது. அந்த நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை என்பவர் ராபர்ட் நாடார், அவர்தான் அந்த உலகத்தின் தந்தை அப்படின்னு சொல்றார். அப்புறம் இந்த சட்டம் சார்ந்த நடவடிக்கை என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த சட்டம் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு உலகத்துக்கு. அந்த உலகத்துக்கு வந்து நம்ம இந்தியால எப்ப நடைமுறைப்படுத்துறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், கோப்ரா அப்படின்னு சொல்றாங்க, கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் ஏற்றப்பட்டது. இந்த நுகர்வோர் இதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா இந்திய நுகர்வோர் மகா சாசனம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து என்னைக்கு நிறைவேற்றப்பட்டதுன்னா டிசம்பர் இருபத்தி நாலு. அந்த தேதியை இந்திய தேசிய நுகர்வோர் தினமாக அனுசரிக்கிறாங்க. நுகர்வோர் நலனை பாதுகாக்கும் பொருட்டு மத்திய மாநில அரசுகள் தனித்தனியாக துறைகளாக செயல்படுகிறது. இந்த அடுக்கு வந்து என்னன்னா மூணு வகையான அடுக்குகளா இருக்கு. அது என்னென்ன, தேசிய நுகர்வோர் தினம், அது வந்து டெல்லியில இருக்கு, அதுதான் ஃபைனல் அத்தாரிட்டி. அடுத்தது மாநில அரசு, அது மாநில நுகர்வோர் கமிஷன். அடுத்தது மாவட்ட அளவி, மாவட்ட அமைப்பு. இப்ப மாவட்டத்துல இருக்கிற நீதிபதி தான் இதுக்கு தலைவர். அதே மாதிரி மாநிலங்கள்ல மாநிலங்கள்ல உச்ச நீதிமன்ற நீதிபதி தான் இதுக்கு தலைவர். தேசிய அளவுல தனியா ஆணையம் இருக்கு, அதுதான் ஃபைனல் அத்தாரிட்டி. நீங்க சின்ன கோர்ட்ல அப்ளை பண்ணாலும் அதுக்கு மேல அப்பீல், அதுக்கு மேல அப்பீல்னா டெல்லியில இருக்கிறது மட்டும்தான் ஃபைனல் அப்பீல். இப்போ இந்த இதுல சில சப்டிவிஷன் வச்சிருக்கிறாங்க. என்னன்னா உணவு பாதுகாப்பு மற்றும் தரச்சட்டம், எஃப்எஸ்எஸ்ஏஐ இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம். இப்போ இந்த உணவு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு கன்சியூமர் கோர்ட்டோ அதுக்கு முன்னாடி போறதுக்கு இவங்கள்ட்ட நீங்க ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணி நம்மளோட குறைகளை கேட்கலாம். அடுத்தது அத்தியாவசிய பொருள் சட்ட பொருள் சட்டம் ஏற்கனவே இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அது நிறைவேற்று. அடுத்தது வந்து தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல அமன் பண்றாங்க இந்திய நாடாளுமன்றத்துல. ஆனா அது நடைமுறைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் ஒன்னாம் தேதி தமிழ்நாட்டில் துவங்கப்பட்டது. இந்திய அளவுல நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டாலும் அந்தந்த மாநில அரசுகளும் அதை நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்தது தகவல் மற்றும் உரிமை சட்டம், அது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து அக்டோபர் பன்னெண்டாம் தேதி பார்லிமெண்ட்ல நிறைவேற்றப்படுகிறது. இதெல்லாம் வந்து சட்டம் சார்ந்த நுகர்வோர் பாதுகாப்புக்காண்டி நடவடிக்கை. அடுத்து நிர்வாகம் சார்ந்த நடவடிக்கை. இப்போ வந்து பொது விநியோக முறை இருக்கு. இப்போ என்ன ரேஷன் கார்டு ஒழுங்குமுறை ஆணையம், இப்ப எல்லா பொருளுமே அங்க கிடைக்குது. அங்க ஏதாவது குறைகள் இருந்தா அது அரசாங்கம் என்ன பண்ணணுமோ அது பண்றாங்க. இந்த நுகர்வோர் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், அவங்களுக்கு அந்த நுகர்வோர் சம்பந்தப்பட்ட துறைகளை பத்தியோ இல்ல அதுல என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு ஒரு மாத இதழ், தமிழ்நாடு நுகர்வோர் கவசம் என்ற மாத இதழ் வெளியாகுது. இதுல வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தகவலும் அந்த புக்ல இருக்குன்னு சொல்றாங்க. தமிழ்நாடு உலக அளவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொள்ளுது. அது அடுத்து தொழில் சார்ந்த நடவடிக்கை, அதாவது தொழில்நுட்பம் சார்ந்த நடவடிக்கை, பொருட்களின் தரம் பாதுகாக்கப்படுகிறது. அது தொழில் இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜில அவங்க எப்படி நம்ம அந்த பொருளை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்லுது. இதுல வந்து என்னன்னா பிஐஎஸ் அல்ல அல்லது மற்றும் அக்மார், பிஎஸ்ஐஎஸ் தொழில் சார்ந்த நுகர்வு பொருட்களை குறிக்கும். பிஐஎஸ் நீங்க சில பொருள்லாம் வாங்கும்போது பிஐஎஸ் அப்படின்னு அந்த இது பொறிச்சிருப்பாங்க. இன்னொன்னு அக்மார், இது ஃபுல்லா விவசாயம் சார்ந்த பொருளுக்கு நம்ம குறியீடா சொல்றோம். இந்த மாதிரி தொழில்நுட்பம் சார்ந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இது உலக அளவுலையும் நல்ல ஒரு அமைப்பா இருக்கிறது. அது பேர் Codex Alimentarius Commission, C A C, C A C உருவாகும். இது வந்து எங்க இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இத்தாலியில ரோம் நகர்ல இதை உருவாக்கினாங்க. இது வந்து உலக அளவுல இருக்குது. அப்புறம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இந்த கன்சியூமர் சம்பந்தமா சில நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுதான் கன்சியூமருக்கு அந்தந்த சட்டம் சார்ந்த நிதி நிர்வாகம் சார்ந்த மற்றும் தொழில் சம்பந்தமா என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்படுறது இந்த அமைப்பு. இப்போ நம்ம வந்து இந்த நடவடிக்கையில நம்ம மக்கள் எப்படி அதை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றது. இப்போ கன்சியூமர்னா நீங்க எந்த பொருளோ அல்லது சர்வீஸோ பணத்தை கொடுத்து நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு அந்த ரைட்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். சில வியாபார யுக்திகள்ல என்ன சொல்றாங்க, விற்கிறாங்க, நோ எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்றதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. எப்போ ஒரு பணம் கொடுத்து பொருளோ சர்வீஸோ ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அவர் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி, கன்சியூமருக்கு என்ன பதில் கேட்டாலும் கொடுக்க வேண்டியது. ஏன்னா சிலவங்க ஃப்ரீயா என்ன நோ எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்றாங்க, அது வாங்கினா நம்ம இது கம்ப்ளைண்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு கேட்கிற, கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அதற்கு உரிமை இருக்கு. அதே மாதிரி நீங்க வாங்கின ஒரு பொருளோ ஒரு சர்வீஸோ எப்படின்னா அதுல ஏதாவது குறைபாடு இருந்தால் நீங்கள் வாங்கின தேதியிலிருந்து இரண்டு வருடங்கள் தான் அதுக்கு நீங்க கம்ப்ளைண்டோ ஏதோ பண்ண முடியும். இரண்டு வருடங்கள் முடிந்த பிறகு அந்த அந்த நடவடிக்கையை நீங்க எடுக்க முடியாது. இதுல இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அது நம்ம நம்ம எப்பனாலும் கன்சியூமர் கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. அதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, இரண்டு வருடங்கள் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு கன்சியூமர்ல பாதிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நேரவே கன்சியூமர் கோர்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த கன்சர்ன் பர்சன், எந்த பொருள் வாங்கியிருக்கு, ஒரு கம்பெனில நீங்க ஃப்ரிட்ஜை வாங்கியிருக்கீங்க அல்லது டிவி வாங்கியிருக்கீங்க, எதா இருந்தாலும் முதல்ல அந்த கம்பெனியிலே கன்சியூ கன்சியூமர் சர்வீஸ் அல்லது ஏதாவது இந்த கால் சர்வீஸ்னு வச்சிருப்பாங்க, அதுவோ இல்ல அவங்களோட கம்யூனிகேஷன்ல ஃபர்ஸ்ட் நீங்க இந்த மாதிரி உங்கள்கிட்ட பொருள் வாங்கினேன், இந்த டேட்ல நான் வாங்கினேன், இந்த டீலர் மூலமா வாங்கினேன், அதை நான் அது வாங்கினேன், அதை வாங்கினேன், நீங்க கொடுத்த நடவடிக்கைப்படி அது எனக்கு சரியா இல்லை, இந்த இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டீஸ் நீங்க கொடுக்கணும். அந்த நோட்டீஸ் கொடுத்து அவங்க ரிப்ளை கொடுத்துப்பாங்க. ரிப்ளை கொடுத்தா உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகவில்லை என்றால் இந்த லெட்டரை வச்சு உங்களுக்கு மாநில மாவட்ட லெவல்ல இருந்தா மாவட்ட லெவல்ல இருக்கிற அந்த மனித உரிமை இதுல கன்சியூமர் கோர்ட்ல போய் நீங்க அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது டாக்குமெண்ட்ஸ் நீங்க எப்ப வாங்கினீங்க அந்த பில், ஒரிஜினல் பில் பிளஸ் நீங்க அந்த கன்சர்ன் கம்பெனிக்கு அனுப்பின ஒரு லெட்டர், அவங்கள்ட்ட இருந்து அக்னாலஜ்மெண்ட் வாங்கியிருந்தா லெட்டர், இது எல்லாத்தையும் வச்சு நீங்க அப்ளை பண்ணோம்னா அங்க ஒரு நம்பர் அலாட் பண்ணுவாங்க. அது ஒரு டேட்ல உங்களை கூப்பிடுவாங்க. அன்னைக்கு நீங்களே அதுங்க வாதாடலாம் வாதாடலாம், இல்ல வக்கீல் மூலமாகவும் வாதாடலாம். இதுதான் ப்ரொசீஜர், அதாவது பிரின்சிபல், அதாவது முதல் நடவடிக்கைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இந்த நடவடிக்கையில நீங்க உங்களால இழ எதனால இழந்தீங்களோ அந்த பொருளோட வேல்யூவும் கிடைக்கும், பிளஸ் அதுக்காண்டி நீங்க அலைஞ்ச மித்தம் என்ன செலவோ அதையும் கொடுப்பாங்க. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு ஆள் வந்து என்னன்னா இந்த வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்கிறாரு. ஒரு கன்சியூமர் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அந்த வாட்டர் பாட்டில் வந்து இருபது ரூபா தான் போட்டிருக்கு. ஆனா அவர் வந்து அதை என்ன பண்றாரு, நாற்பது ரூபான்னு விற்கிறாரு. அப்போ அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஏன் நீங்க நாற்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க, இருபது ரூபா தானே எம்ஆர்பி ரேட்டே போட்டிருக்கு அப்படின்னு. இல்ல அப்படிதான் விற்போம் அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து கடந்து போகல. இதுக்குள்ள அந்த அவன் நாற்பது ரூபாய்க்கு பில்லும் கொடுத்துருக்குறான். அந்த பில்லை வச்சு அந்த கன்சியூமர் கோர்ட்ல போட்டு அதுக்கு அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்ததுன்னா, அந்த இருபது ரூபாயும் கொடுத்தாங்க. அவரோட மன அலைச்சல், அவரை வந்து இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு வந்ததுனால ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பத்தாயிரத்தி இருபது ரூபாய் நீங்க செட்டில் பண்ணணும்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அடுத்தது இன்னொன்னு என்னன்னா, இப்போ நவீன உலகத்துல வந்து இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு. இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த டயத்துக்குள்ள புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது ஆஃபர் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஸ்னாப் டீல் அப்படின்னு ஒரு கம்பெனி, அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு மெகா சேல்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த நிமிஷத்துக்குள்ள யாராவது புக் பண்ணா ஐபோன் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டயத்துல ஒரு பையனுக்கு புக்கிங் ஆயிடுச்சு. புக்கிங் ஆகி அவன் அறுபத்தஞ்சு ரூபாயும் கட்டிட்டான். ஆனா அவனுக்கு ஐபோன் போன் கொடுக்கல. உடனே அவன் அந்த கன்சியூமர் கோர்ட்டுக்கு போனோன்னா அந்த கன்சியூமர் கோர்ட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த சினாப்டிக் கம்பெனிக்காரங்க அது டெக்னாலஜி இதுல சப்போர்ட் பண்ணினது அது சரியா புக் புக்கிங் ஆயிடுச்சு, தவறுதலா புக்கிங் ஆயிடுச்சுன்னு அது பதில் கொடுக்கும் பொழுது அங்க கிடைத்த நீதி என்னன்னா, அந்த ஐபோன் கொடுக்கணும், பிளஸ் இந்த அறுபத்தஞ்சு ரூபாயும் கொடுக்கணும், இன்னுமே இந்த மாதிரி டெக்னிக்கல் எரர் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்னன்னா, இந்த முயற்சி எடுக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துல ஏமாற்றப்படுறோமோ அல்லது ஏதோ ஒரு நடக்குதுன்னா அந்த இடத்த விட்டு போகாம நம்ம உரிமைகளை வந்து விட்டு கொடுக்காம நம்ம அந்த இடத்துல நம்ம உரிமைகளை நிலைநாட்டணும். இதுக்கு உதாரணமா நான் வந்து டூ தௌசண்ட்ல சாம்சங் மெட்டாலிக்கா சாம்சங் கம்பெனில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ ஒரு சன் டிவியில ஒரு ப்ரோக்ராம் நடத்து, சாம்சங் மெட்டாலிக்கான்னு இந்த பாட்டு போட்டி நடக்கும். அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டே அந்த சாம்சங் டிவி தான். நான் வந்து என்னன்னா தீபாவளிக்கு புக் பண்ணிட்டேன். டூ தௌசண்ட் தீபாவளிக்கு புக் பண்ணேன். ஆனா வந்து அது ஃபைனான்ஸ் மூலமா புக் பண்ணிட்டேன். ஃபைனான்ஸ்காரன் பணம் கொடுத்துட்டேன். எனக்கு ஃபர்ஸ்ட் இஎம்ஐ போச்சு. தீபாவளி முடிஞ்சு டிவி வரவே இல்லை.
அப்ப சாம்சங் கம்பெனில போய் கேட்கிறேன், அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது ப்ரொடக்ஷனை நிப்பாட்டிட்டோம், இந்த சப்ளை கிடையாது அப்படின்ட்டாங்க. இது ஒரு மாசம் ஆச்சு. உடனே அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், எனக்கு அவங்க என்ன சொல்றாங்க, பணத்தை நான் ரீஃபண்ட் தர்றேன், நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. எனக்கு பணம் ரீஃபண்ட் வரலாம், எனக்கு டிவி தான் வேணும்னு சொன்னோடனே சாம்சங் கம்பெனில அவங்க டெமோல வச்சிருப்பாங்களே அந்த டிவியை தந்தாங்க. நானும் இன்னொரு பையனும் பண்ண ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரி டிவி தான் வேணும்னு சொல்லி டிவி வாங்கிட்டோம். ஆனா அந்த டிவி இன்ன வரையும் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, டூ தௌசண்ட் இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ நம்ம உரிமைகளை வந்து கேட்கும் பொழுது அதுக்கு பதில் கிடைக்கும். ஆனா அதுக்கு வந்து அலைஞ்சது அந்த மன வருத்தம்லாம் இருக்கும். ஆனா அதை தாண்டி ஒரு வெற்றி கிடைக்குது பாத்தீங்களா, அது ஒரு ஒரு சந்தோஷம், உங்க மன திருப்தியை கொடுக்கும். ஏன்னா நம்ம ரூபா வாங்குறது பெருசு இல்லை, நம்ம எதை ஆசைப்பட்டோமோ அந்த ஆசைப்பட்டதை கிடைக்கலன்னா நமக்கு வர வருத்தமா இருக்கும். அது பல முயற்சி எடுத்து அந்த வெற்றி அடைஞ்சு. அதே மாதிரி வந்து வாஷிங் மிஷின் வாங்கினேன், அது இன்ன வரையும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாம ஓடுது. அப்போ அதே வாஷிங் மிஷின் சர்வீஸ் இன்ஜினியர் கூட சொல்லுவான், சார் இப்போ வாங்கின வாஷிங் மிஷின் நீங்க வாங்கினீங்கன்னா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் தான் ஓடுது சார், அதுக்கப்புறம் மாத்தணும்னா. ஏன்னா நம்ம இந்தியனோட, அதாவது இந்தியாவுல உள்ள மக்களோட எண்ணங்கள் என்னன்னா, நீங்க நல்லா யோசித்து பார்த்துருக்கீங்கன்னா ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்குள்ள ஜென்ரேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொருளை வாங்கினா எங்க அப்பா வச்சிருந்தாரு, என் பையன் வச்சிருப்பான், என் பேரன் வச்சிருப்பான், அந்த அந்த டைப்ல தான் இருக்கும். முதல்ல நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறதை விட ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கறது, இவங்க சர்வீஸ் நல்லா பண்ணுவாங்களா, நம்ம ஃபோன் பண்ணா கரெக்டா வந்து அட்டன் பண்ணிடுவாங்களா, ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குமா, இதை பார்த்து தான் நம்ம ஒரு பொருளே வாங்குறோம். ஆனா இன்னைக்கு உலக அளவுல எப்படின்னா இந்த நீ நீடித்து இருக்கிற பொருள் மாதிரி வாங்கணும்னு எண்ணங்கள் மாறிவிட்டது. முன்னாடிலாம் வந்து வாரண்டி கேரண்டில ஒரு மினிமம் ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும் அல்லது மூணு வருஷம் இருக்கும். இன்னைக்கு நீங்க எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் ஒரு வருடத்துக்கு மேல வாரண்டி கிடையாது. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, யூஸ் அண்ட் த்ரோ, நீங்க பயன்படுத்தி அதை மாத்தி அடுத்த லெவலுக்கு வாங்க. இது வந்து ஒரு சீன கல்ச்சர்னு சொல்லலாம். அவங்களோட கல்ச்சர் என்னன்னா, அப்பப்போ லேட்டஸ்டா என்ன கிடைக்குதோ அதை நம்ம யூஸ் பண்ணணும், ஓல்ட நம்ம இது பண்ணணும்னு சொல்லிதான் இந்த எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு ஒரு சிஸ்டமே கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பொங்கலா இருக்கட்டும், இல்ல தீபாவளியா இருக்கட்டும், எதா இருந்தாலும் கன்சியூமர் என்ன பண்றாங்க, அதை நீங்க பழைய இதை கொடுங்க, புதுசு வாங்கிக்கோங்க. அப்போ என்னன்னா வியாபார யுக்தி. அது வந்து என்னன்னா ஒரு மேனுஃபேக்சர் ஒரே பொருள் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்களோட சேல்ஸ் கிடைக்காது, நிறைய கஸ்டமரை அவங்க மீட் பண்ண முடியாது. அதனால இன்னைக்கு இருக்கிற வசதியை பொறுத்து நுகர்வோருக்கு நிறைய விதத்துல உற்பத்தியாளர்கள் பண்ணாலும் அதுல உள்ள குறைகளை நமக்கு உரிமையா கொடுத்திருக்கிறாங்க. அது அரசாங்கமும் கொடுத்திருக்கு. அந்த உரிமைகளை நம்ம பயன்படுத்த வேண்டும். அடுத்தது வந்து இன்னைக்கு வந்து நிறைய அவேர்னஸ் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து நான் இவ்வளவு டேட்டாவை கலெக்ட் பண்ணி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது நம்ம டென்த்துல இந்த கன்சியூமர் ரைட்ஸ்னா என்ன இவ்வளவு டேட்டா கொடுத்துருக்குறாங்க. ஆனா நான் படிக்கிற காலத்துல இந்த அளவுக்கு டேட்டா இருந்ததா எனக்கு தெரியல. அவ்வளவு டேட்டா இன்னைக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா இன்னைக்கு கல்வி முறையிலையும் ஒரு அவேர்னஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால நம்ம நுகர்வோரா இருக்கிறவங்க நம்ம தான் அவேர்னஸா இருக்கணும். எந்த உரிமைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு, நம்மளோட தேவையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்னென்ன இடத்துல வாய்ப்புகள் இருக்கோ அதை நம்ம கடைபிடிச்சு நம்ம நுகர்வோர் உரிமைகளை பாதுகாத்துக்கணும். நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அதுக்குள்ள வழிகளும் அரசாங்கம் நிறைய வழியில அவேர்னஸ் இருக்கு. அது ஒரு புக்காவே பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னு நான் இப்பதான் கேள்விப்படுறேன். அந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி நம்மளோட உரிமைகளை பாதுகாப்போம். ரொம்ப நன்றி. இன்னைக்கு கன்சியூமர் கம்ப்ளைண்ட்டை பத்தி அவங்க உரிமை என்ன, அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல அவங்க அதை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு நிறைய தகவல் இன்னைக்கு வந்து இணையதளத்திலையும் இருக்கு மற்றும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த நட்புலரி தளத்துக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.